ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வந்திருக்கிற கலெக்ஷன் எப்படின்னா பாருங்க, ஃப்ராக் டைப்.
இங்க பாருங்க, Frock type.
இந்த மாதிரி நிறைய பேர் நேற்று கேட்டீங்க.
ஆ
அதுக்காகவே இன்றைக்கி வந்து கொண்டு வர சொல்லி இருக்கிற ஸ்டாக் ஃபுல்லாக கொண்டு வந்துட்டாங்க. அதில் மொத்தமாக 10ஓ 9ஓ இருந்துச்சு, அது ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க.
ஆமாங்க.
இந்த டைப் அவ்வளோதான் இருந்துச்சாமா.
ம்.
கடல்லையே இல்லைங்கிற மாதிரி கடையிலேயே இல்லை.
<laughs> ஆ
பாருங்க, பஃப்பு கை, இதில் வந்து சிப்பு வராது. இந்த மாடல் வேணுங்கிறவங்க சிப்பு வராது.
ஆமாங்க, இந்த மாதிரி தான் வரும். ம். கீழே பாருங்க, சுடிதார் மாதிரியே இருக்கும்.
அப்புறம் கீழேங்க பாருங்க,
நம்ம வந்து இது நைட்டினே சொல்ல முடியாது, டாப் மாதிரியே இருக்கும்.
சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் லெகின் போட்டிங்கன்னா டாப்பு தான்,
ஆமா, வெளியே கூட போட்டு போய்க்கலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
காட்டன். இந்த மாதிரி டைப் ஒன்று. இன்னொன்று
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி
கை வந்து இதில் எப்படின்னு பாரு, பஃப் என்னன்னு பாரு.
கை பஃப் இல்லை,
இதில் வந்து XL double XL available.
கை பஃப் இல்லை, நார்மல் கை தான். பார்த்தீங்கன்னா ஜிப் வச்சது.
சிப்பு வச்சது
இங்கே வந்து கொஞ்சம் நெஞ்சுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வரும்.
டிசைனு, அது ஒரு நியூ கலெக்ஷன். நம்ம ஒன்றும் ஓப்பன் பண்ணியே காட்டிடு. இந்த மாதிரி ஃபீடிங் மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஆனால் சிப்பு வேணும்.
ஆமாம் பாருங்க, இதுலேயே பாருங்க எவ்வளோ மாடலாக இருக்குன்னு.
இது பாருங்க, இது ஒரு நியூ மாடல் டிசைனு பார்த்துக்குங்க.
முன்னாடி பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பஃப் இல்லை,
பஃப் இல்லை, ஆனால் இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, சிப்பு இருக்குது.
இது பேக் சைடு பாருங்க எப்படி இருக்கு. ஆமாம், முன்னாடி வந்த பாதி டிசைன் பின்னாடி இருக்குது. நல்லா இருக்குல்லங்க.
இதில் உங்களுக்கு எந்த டைப் வேணும், என்ன சைஸுன்னு ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். சைஸே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
மெசேஜ் பண்ணுங்க. ஆமாங்க, மெசேஜ்ல வந்துட்டு நைட்டி வேணும் நைட்டி வேணும்னு மட்டும் சொல்றீங்க, கலர்ஸ் அனுப்புங்கங்கிறீங்க.
சைஸ் சொல்லாமல்.
உங்க சைஸ் எங்களுக்கு தெரியாது. இந்த சைஸ்ல போட்டோ அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்க பண்ணுவோம்.
ஆமாம். அப்புறம் இன்னொன்று, மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணல அப்படின்னு கோவப்படுறீங்க.
ம்
ரிப்ளை பண்ணோம்னா சம்மந்தமே இல்லாமல் கேள்வியெல்லாம் ட்ரெஸ்ஸை பற்றி கேட்டுட்டு அதுக்கப்புறமா வேண்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ம்
கூலாக சொல்லிட்டு போகிறீங்க. எனக்கு வந்து இங்கே ஒரு மெசேஜ் ரெண்டு மெசேஜ் இல்லை, நான் அவ்வளோ மெசேஜை பார்த்து படித்து ரிப்ளை கொடுத்துட்ருக்குறேன்.
பார்த்துட்டு இருக்கோம். ம்
வேணுங்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா இது பிஸ்னஸ்க்காக கொடுத்துருக்குன்னு உங்களுக்கே தெரியுது.
தெரியும். ஆமா
அப்புறம் நார்மல் மெசேஜ் பண்ணி உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கும் டைம் வேஸ்ட்டு.
ஆமா. அதுவும் இல்லாம மெசேஜ் பண்ணிட்டு இருக்க, பண்ணிட்டு இருக்க ஒரு சிலர் உடனே வாட்ஸ்அப்ல கால் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. கால் பண்ணாதீங்க, எதா இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்க.
ஆமாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ரேட் என்னங்கக்கா அதிகமாக சொல்கிறீங்க, 400 ரூபா தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எல்லு ஆறாவதுன்னா அது அங்கேயே வை. எல்லு எக்ஸ்எல் இதெல்லாம் ஒரு ரேட்டு, டபுள் எக்ஸ்எல் ஒரு ரேட்டு, ட்ரிபிள் எக்ஸ்எல் ஒரு ரேட்டு.
ஒரு ரேட். ஆமா.
அதை என்ன 20 20 ரூபா டிஃப்ரெண்ட்டுங்க, அவ்வளோதான். வேறெல்லாம் அதிகமாக இல்லை.
ம்.
நாங்கள் கரெக்டான ரேட்டில் தான் கொடுக்குறோங்க. பாருங்க, பார்த்தாவே உங்களுக்கு குவாலிட்டிங்க பாருங்க, சொல்லவே தேவையில்லை.
பக்கா குவாலிட்டியா இருக்குங்க. ஏன் இப்படி விற்கிறோம்னு நினைப்பீங்க.
இந்த மாதிரி நைட்டி நீங்கள் முன்ன பின்ன நைட்டி எடுக்கிற ஆளா இல்லை எடுக்காத ஆளான்னு தெரில. நாங்களே இது வரைக்கும் 340 ரூபாய்க்கு தான் நான் அந்தியூரில் எடுத்தேன்னு முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன், இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. அது வந்து நார்மலாக சும்மா சாதா நைட்டி மாதிரி தான், எந்த ஒரு டிசைனோ அந்த மாதிரிலாம் இருக்காது.
ஆமா.
அதுவே 340 தான். 10 நைட்டி எடுத்தால் கூட அந்த அக்கா 1 ரூபா குறைக்க மாட்டேன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம். இல்ல நம்மளுக்கு வந்து ஆமா, ஒரு தடவை போட்டியில தோத்துட்டேன்னு சொல்லிட்டு அக்கா பனிஷ்மெண்ட்டுக்காக எங்க அண்ணி எனக்கு அந்த நைட்டி வாங்கி கொடுத்தாங்க.
காயத்ரிக்கே நான் வாங்கி கொடுத்தேன், நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். ம். அது எவ்வளோ லேசாக தானே காயத்ரி இருந்துச்சு.
ஆமா, லேசா தான் இருக்கு.
340 ரூபா. அதில் எந்த டிசைனும் இருக்காது, சும்மா ப்ளைனாக அப்படியே ஒரே இதாக இருக்கும்.
ம்.
நெஞ்சுக்கிட்ட மட்டும் ஒரு த்ரெட்டில் ஒரு சின்ன டிசைன், அவ்வளோதான்.
சின்ன டிசைன் அவ்வளவுதான்.
ஆனால் இத்தனைக்கு இந்த மாதிரி கூட இல்லைங்க, லேசாக தான் இருந்துச்சு.
ம். கிளாத் இந்த அளவுக்கு குவாலிட்டியா எல்லாம் இருக்காதுங்க.
ம்.
நீங்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸ் ரேட்டு சொல்றோம் அப்படின்னா எங்களுக்கே அப்படிதான் கொடுக்குறாங்க. இப்ப எல் சைஸ் ஒரு ரேட்டு, அதை விட ஹெச் சைஸ் எக்ஸ்எல் அது ஒரு ரேட்டு, அப்படிதான் எங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அதனாலதான் நான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படி.
ம். புரிஞ்சுக்கிட்டு வாங்குறவங்க அமைதியாக எதுவுமே சொல்கிறது இல்லைங்க. ஏன்னா அவங்க முன்ன பின்ன வாங்கியிருப்பாங்களாட்டுது. எங்களுக்கே ஆறுதல் சொல்கிறாங்க, அக்கா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, நீங்கள் கரெக்டான ரேட்டுக்கு தான்க்கா கொடுக்குறீங்க. நாங்கள் வெளியில் போய் கேட்கும்போது 399, 500 ரூபாய்க்கு பக்கமாக கூட நாங்கள் எடுத்துருக்கோம்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடுக்கறது இல்லைங்கக்கா, இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்கிறது இல்லை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கரெக்டான ரேட்டை தான் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். குடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமா.
இதில் வந்து எங்களுக்கு ஒரு நைட்டிக்கு 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி தான் நிற்குங்க. அது வந்து இன்னும்
ஆமா. அதுலயும் நேத்து ஒரு அக்கா என்ன சொல்றாங்க, இப்போ பேசிட்டு கொரியர் சார்ஜ் நான் வேணா கொரியர் சார்ஜோட சேர்த்து 400 ரூபாயா அப்படின்னாங்க. ஆமாங்க. என்ன கொரியருக்கு உங்களுக்கு 10 20 தானே வாங்குவாங்க, நீங்க 350 ரூபா நைட்டினாலும் நீங்க 50 ரூபா வாங்குவீங்களா எச்சா அப்படிங்கிறாங்க.
ஏங்க 70 ரூபா ஒரு கொரியருக்கு கேட்டாங்களாமா, 70 ரூபா கேட்டாங்களாமா.
ம்.
அது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு 70 ரூபா கேட்டிருக்கிறாங்க.
ஆமா, ஒரு கொரியருக்கு 70 ரூபா கேட்டிருக்காங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா 1 கிலோக்குள்ளே இருக்கணும், சரிங்களா?
ம்.
5 நைட்டியில் ஆர்டர் போட்டால் அந்த ரேட் இல்லை.
ம்.
அது எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி ப்ரொஃபஷ்னல் கொரியரில் வேலை செய்கிறதுனால சொல்ல சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி அது 60 ரூபா போட்டுட்டாங்களாமா.
ஆ. ஆமா.
பார்த்துக்குங்க, நீங்கள் வந்து சும்மா சாதாரணமாக பேசுகிறீங்க.
நீங்க அசால்ட்டா சும்மா எதுவுமே தெரியாம வந்து ஏன்னா ஒரு கொரியருக்கு 20 ரூபா தானே வாங்குவாங்க, 10 ரூபா தானே வாங்குவாங்க, நீங்க என்ன 50 ரூபா 60 ரூபா வச்சு வைக்கிறீங்க அப்படின்றீங்க.
ம் ம்.
இப்போ கொரியருக்கே பாருங்க 60 ரூபா சொல்லிருக்காங்க.
அப்படி வாங்குறவங்க வந்து இந்த நிரந்தரமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து கொரியர் ஆஃபீஸில் பேசி வச்சு குறைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எங்கெங்கே நடக்குதுன்னு தெரியல.
ம்.
ஆனால் எங்களுக்கு நடந்தால் தானேங்க நாங்கள் குறைக்க முடியும்.
நாங்க சொல்ல முடியும். ஆமா.
இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால், நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 400, 420, 440, 460 வரைக்கும் கூட இருக்குது.
ம்.
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. அப்படி ரேட் அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் விலகிக்கோங்க. நீங்கள் வந்து வாங்கணும்னு கட்டாயப்படுத்தவே இல்லை யாரையுமே.
யாரையுமே வீடு தேடி வந்து கதவை தட்டி நீங்க வாங்கியே தான் ஆகணும்லாம் நாங்க சொல்லல.
ஆமாம், நாங்கள் ஒரு வீடியோ போட்டதுக்கு இப்போ 60 நைட்டி சர்வசாதாரணமாக 2 நாளில் நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு.
ஆமா.
அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நைட்டி சேல் பண்ணி,
ம். 60 80 நைட்டி பண்ணிட்டோம்.
ஆமாம், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் நைட்டி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி 2 நாள் இவ்வளோ வந்து யாருமே இந்த அளவுக்கு சப்போர்ட் யாருக்கும் கிடைக்காது.
கிடைக்காது. ஆமா.
ஏன்னா அது தெரிஞ்சவங்க வந்து ஆமாம் இந்த குவாலிட்டியில் இந்த மாதிரி டிசைனில் காட்டனில் இப்படி கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சுட்டு வாங்குறீங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப வாங்குறவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா. சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இது அந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தவங்க உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் அதை நம்பவும் மாட்டேங்கிறாங்க ஒரு சிலர்.
ஆமா.
ஆமாம், இவங்களுக்கெல்லாம் ஆர்டரே வந்திருக்காது, சும்மா கதை விடுறாங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல கொரியர் இல்ல நைட்டியும் பண்டல் எட்டு வந்து காமிச்சாச்சு, கொரியர் போறதையும் காமிச்சாச்சு.
இப்படி
இதுக்கு மேலே நம்பாம பேசுறவங்களால நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
வீட்டுக்கு தான் நேரா கூட்டிட்டு வந்து பாரு பாருங்க பாருங்கன்னு சொல்லணும். வேற அதை தவிர ஒண்ணும் பண்ண முடியாது.
ம் ம். பாருங்க, வீடியோலேயும் எவ்வளோ அழகாக டார்க் கலர் வேணும் வேணுங்கிறீங்க. நாங்கள் எடுக்கிறது ஃபுல்லாமே டார்க் கலர் தாங்க, லைட் கலரே எதுவுமே இல்லை.
டார்க் தான், எதுவுமே இல்ல பாருங்க.
சூப்பராக இருக்குது நைட்டி. நீங்கள் கையில் தொடும்போது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பக்கா குவாலிட்டியில் ஃபினிஷிங் பாரு எப்படி செம்மையாக இருக்கும்.
ம். ஆமா.
லைட்டாக அப்படியே கோடு கூட அடிக்க தேவையில்லை. உங்களுக்கு பத்தலைன்னா லைட்டாக கோடு அடித்தா போதும், மற்றபடி அப்படியே போட்டுக்கலாம்.
கோடு அடிச்சா போதும்.
நெக் டிசைன் எல்லாம் பாருங்க, நெக்கெல்லாம் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு.
ம்.
அதான் நான் ஒரு டைம் ஈரோட்டில் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி 100 ரூபா நைட்டியோடு இருக்குது. ஆனால் அதெல்லாம் நெக்கெல்லாம் ரொம்ப அந்த எலாஸ்டிக்கெல்லாம் சீக்கிரமாக போயிடும்.
அகண்டு இவ்ளோ இதா இருக்கும். ம்.
அது லேசாக இருக்கும், அப்படியே ஜன்னல் மாதிரி இருக்கும். இங்கே அப்படியே மடித்தோம்னா கர்ச்சீப் மாதிரி இருக்கும், உள்ளங்கையில் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது சைஸு.
ஆமா.
அந்த மாதிரி நைட்டி தான் கம்மி ரேட்டுக்கு. ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டிங்க, அவ்வளோதான்.
ஆமா.
குவாலிட்டிக்கு தகுந்த ரேட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க.
<laughs> வாங்குங்க.
XL XXL இப்போ அவைலபிளாக இருக்குது.
ம்.
கலர்ஸ் வந்து இது அவ்வளோ இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்புகிறேன். வாங்குறவங்க மட்டும் தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்கள்.
மெசேஜ் பண்ணுங்க.
வாங்காதவங்க யாரும் மெசேஜ் பண்ண வேண்டாம். ஏன்னா டைம் வேஸ்ட் ஆகுது.
ம்.
எங்கள் தலை வலிக்குதுங்க. டைம் வேஸ்ட்டுங்கிறத விட தலை வலிக்குதுங்க. இந்த மொபைலை பார்த்து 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 தலை ஒரு ஓரமாகவே வலி எடுத்துச்சு. அது என்ன கலரு?
இது கரும்பச்சை கிரீன்.
க்ரீனு. இங்கே பாருங்க, அதெல்லாம் செமையாக இருக்குதுங்க,
இந்த கலர்லாம் செமையானது பாருங்க.
சூப்பராக இருக்குது.
குட்டியா.
இங்கே பாருங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு டார்க் என்னங்க வேணும்? இது இத்தனைக்குமே எப்போவுமே இந்த க்ரீனை நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பும்போது பிளாக் தானே பிளாக் தானே அப்படிங்கிறீங்க. இது டார்க் க்ரீனு.
இது டார்க் கிரீன், கரும்பச்சைன்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த கலர்.
பாருங்க, வீடியோவில் உங்களுக்கு அப்படி தெரியுது.
ஆமா.
பாருங்க, இதை விட குவாலிட்டி எங்கெங்க நீங்கள் வாங்குவீங்க? பார்த்துக்குங்க. பார்த்தா அப்படியே பார்த்த உடனே நைட்டி எடுப்பாங்க. நைட்டி பிரியர்களெல்லாம்
ஆமா, அவ்வளோ எப்படி சொல்லுவாங்க, அட்ராக்டிவா இருக்கு பார்த்தோன்னே.
கண்டிப்பாக நானே போய் இதை கடையில் பார்த்துருந்தேன்னா 5 நைட்டி தூக்கிட்டு வந்திருப்பேன்.
தூக்கிட்டு வந்துரும். ஆமா, ரேட்டே கேட்க மாட்டோம்.
ரேட்டே பார்க்காம தூக்கிட்டு வந்துருப்பேன். எனக்கெல்லாம் இந்த மாதிரி நைட்டி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
அதுக்காகவே நான் வந்து சரி இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், ஏன்னா நம்மள மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க வாங்குவாங்க அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள் நிறுத்தினா கூட நீங்கள் நிறுத்த விட மாட்டீங்களாட்டுக்குது. அவ்வளோ ஆதரவு தரீங்க.
<laughs>
ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷமாக இருக்குது.
ஆமா, ஆமா.
சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்குறவங்க மட்டும் பண்ணுங்கள், வேண்டாங்கிறவங்க இப்படி தாங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் இப்போ ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன்.
ம்.
கேட்டாங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன், அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணுறாங்க, வேண்டாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
இது செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த ப்ளூ மட்டும் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஏன் காயத்ரி? இப்போ செலக்ட் ஆயிடுச்சு.
ஆமாங்க.
இது ஆல்ரெடி செலக்ட் பண்ணது தானே, நேரில் வாங்கிக்கிறோம் நாங்கள்.
ஆமாங்க. அது அவங்க ம். ம்.
இது செலக்ட் பண்ணியாச்சு. ப்ளூ கலர் கேட்டாதீங்க, மற்ற கலர்லாம் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன். எது வேணுமோ செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே.
சீக்கிரமாக பண்ணுங்கள். 10 பீஸ் 15 பீஸ் தான் இருக்கும். XL XXL.
அனைவரும் முந்துங்கள் வாங்குறவங்க. <laughs>